வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம், மீட்பரே உம்மை துதிக்கிறோம், மெசியாவே உம்மை துதிக்கிறோம்.
ராஜாதி ராஜனும் தேவாதி தேவனும் சர்வ வல்லமை உள்ளவருமான கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வல்லமை ஆவியானவரே, வளங்களின் நாயகரே, கொடையின் மன்னவரே, மகளின் ஆவிலிருந்து கொண்டு பேசும் ஐயா. ஆத்மாக்களை கொல்ல பொருளாய் தாங்க ராஜா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
தேடி வந்து எங்களை மீட்டெடுத்த தெய்வமே, உம்மையே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் சுவாமி.
எல்லா மனிதரும் மீட்பை பெற்றுக்கொள்ள உண்மை அறிந்து தர வேண்டும் என விரும்புகிறவரே அப்பா, உமது திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா.
நரேரை சந்தாரா சம்பாரா சத்தேரை சம்பாத்த இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதி ராஜா, அபிஷேகியும் ஐயா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் கர்த்தாவே. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, இதோ இறை வார்த்தைக்காக கூடி வந்திருக்கக்கூடிய எல்லோருடைய இதயத்திலும் இறை வார்த்தையின் வல்லமையின் ஆவியை ஊற்றுவீராக.
இறை வார்த்தையை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கின்ற இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Mark நற்செய்தி 16வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடைய கடமையும் உரிமையும் என்னவென்றால் நற்செய்தியை பறைசாற்றுவதே. நற்செய்தி என்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு பறைசாற்ற வேண்டியது நமது கடமை. ஆகவேதான் 1 கொரிந்தியர் 9:16 புனித பவுல் இவ்வாறு கூறுகிறார்: நற்செய்தியை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது, நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்கிறார். பிரியமானவர்களே, நற்செய்தியை அறிவிக்க வேண்டியது நமது கடமை என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். அதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நற்செய்தியை அறிவிக்க நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால் பாவம் இல்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்திருக்க வேண்டும். தூய ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். வைராக்கிய விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும். இடைவிடாது ஜெபிக்க வேண்டும். முதலாவதாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி உலகிற்கு பறைசாற்ற நாம் பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். வாசியுங்கள் 1 பேதுரு 1வது அதிகாரம் 15வது வசனத்தை.
உங்களை அழைத்தவர் தூய்மையுள்ளவராய் இருப்பதுபோல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவர்களாய் இருங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் பரிசுத்தமாக இருங்கள். உங்கள் சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்போதும் பரிசுத்தமாக இருக்கட்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவராலும் கடவுளை காண முடியாது, அவருடைய குரலை கேட்க முடியாது, அவரை பற்றி பேசவும் முடியாது.
ஆகவே நற்செய்தியை அறிவிப்பவர்களின் வாய் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். பொய், புரணி, சண்டை சச்சரவுகள், அசுத்த பேச்சுக்கள் உங்கள் வாயில் இருக்கவே கூடாது. உண்டி பிரியத்துக்கும் நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது. வெறுப்பு, எரிச்சல், கோபம், மனக்கசப்பு, பழிவாங்கும் எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்கவே கூடாது. Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 6வது அதிகாரம் 1 முதல் 8 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். ஒரு நாள் இறைவாக்கினர் எசாயா கோவிலில் அமர்ந்திருந்த போது ஆண்டவர் உயர்ந்ததொரு அரியணையில் அமர்ந்திருப்பதையும் அவரது தொங்கலாடை கோவிலை நிரப்பி நின்றதையும் அவர் கண்டார். சேராபீன்கள் துதிப்பாடி கொண்டிருப்பதை இறைவாக்கினர் எசாயா கேட்டுக்கொண்டிருந்தார். துதிகளின் மத்தியில் அமர்ந்திருந்த இறைவாக்கினர் எசாயாவின் பாவ கட்டுக்கள் உடைந்து போயின. வாசியுங்கள் எசாயா 6வது அதிகாரம் 5வது வசனத்தை.
அப்பொழுது நான், ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான், படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, சேராபீன்கள் துதிப்பாடி கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருந்த எசாயாவின் பாவ கட்டுக்கள் உடைந்தன என்றால் உங்கள் பாவ கட்டுக்கள் உடைய வல்லமையோடு துதியுங்கள். அப்போது உங்கள் உதடும் நாவும் உள்ளமும் பரிசுத்தமாக்கப்படும். புகைப்பதும் குடிப்பதும் போதை பொருட்களை உபயோகிப்பதும் உங்களிடையே இருக்கக்கூடாது. பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்ற இறைவாக்கினர் எசாயா, யாரை நான் அனுப்புவேன், நம் பணிக்காக யார் போவார் என்று கேட்ட ஆண்டவரின் குரலை மிகவும் தெளிவாக கேட்டார். இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்றார் எசாயா. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்ற ஆண்டவரால் அனுப்பப்பட வல்லமையோடு துதியுங்கள். வல்லமையோடு துதிக்கின்றவர்களோடு இணைந்து ஒன்று சேர்ந்து துதியுங்கள். அப்போது உங்கள் பாவக்கட்டுகளிலிருந்து நீங்களும் விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள். வல்லமையோடு நற்செய்தியையும் பறைசாற்றலாம். Praise the Lord.
Praise the Lord.
இரண்டாவதாக, நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்திருக்க வேண்டும். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசியுங்கள்.
உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்கிறார் புனித பவுல்.
பிரியமானவர்களே, அறியாத ஒருவரை பற்றி நம்மால் பேச முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த வேத புத்தகத்தை வாசித்து தியானிக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக புதிய ஏற்பாட்டை தொடர்ந்து 5 முறையாவது வாசியுங்கள். அப்போது ஆண்டவர் அவரை பற்றிய ரகசியங்களை எல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். எசேக்கியேல் 3வது அதிகாரம் 3 முதல் 4 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கினர் எசேக்கியேலிடம், மானிடா, இந்த சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்கிறார். அப்படியென்றால் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கு என்பது பொருள். அவரும் அப்படியே செய்தார். அதன் பின் ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கினர் எசேக்கியேலிடம், மானிடா, புறப்படு, இஸ்ரேல் வீட்டாரிடம் போய் என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு என்கிறார். அவரும் அப்படியே செய்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் இறைவாக்கினர்களாகவோ இறை ஊழியர்களாகவோ நற்செய்தி பணியாளர்களாகவோ இருக்கலாம். இந்த வேத புத்தகத்தை வாசித்து தியானித்து வாழ்வாக்காமல் நற்செய்தியை பறைசாற்ற கடந்து செல்லாதீர்கள். ஆண்டவராகிய கடவுள் அவருடைய வார்த்தையை மக்களுக்கு எடுத்து கூற இறைவாக்கினர் எசேக்கியேலை எப்படி ஆயத்தப்படுத்தினாரோ அதே போல நீங்களும் ஆயத்தமாகுங்கள். அப்போது உங்கள் போதனையில் வல்லமை இருக்கும், மனமாற்றம் இருக்கும், விடுதலை இருக்கும், ஆத்தும அறுவடையும் இருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மூன்றாவதாக, நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்ற தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். லூக்கா 24வது அதிகாரம் 49வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்த 40ஆம் நாள் விண்ணகத்திற்கு ஏறி சென்ற பொழுது அங்கே கூடியிருந்தவர்களுக்கு, உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையால் நீங்கள் ஆட்கொள்ளப்படும் வரை இந்த நகரத்திலேயே தங்கியிருங்கள் என்றார். காரணம், தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டால் மட்டுமே நற்செய்தியை அதிமிக வல்லமையோடு பறைசாற்ற முடியும் என்பதற்காகவே இயேசு இவ்வாறு கூறினார். அவர் கூறியவாறே ஏறக்குறைய 120 பேர் ஒரே இடத்தில் கூடி ஒரே மனதாய் தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக ஜெபித்தார்கள். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உன்னத கடவுளின் வல்லமையால் நிரப்பப்பட்டார்கள். அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஹalleluya, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Alleluia. Alleluia.
பிரியமானவர்களே, நீங்களும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் போது தூய ஆவியானவர் உங்களை இயேசுவிடம் வழிநடத்துவார். இயேசுவை பற்றிய சகலவற்றையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஜெபிக்கவும் கற்றுக் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நான்காவதாக, நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்ற வைராக்கிய விசுவாசம் கொண்டிருக்க வேண்டும். பிலிப்பியர் 1வது அதிகாரம் 20 முதல் 21 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
என்ன நேர்ந்தாலும் வெட்கமுற மாட்டேன். இன்றும் என்றும் வாழ்விலும் சாவிலும் முழு துணிவுடன் கிறிஸ்துவை என் உடலால் பெருமைப்படுத்துவேன். இதுவே என் பேராவல், இதுவே என் எதிர்நோக்கு. ஏனெனில் நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் நற்செய்தியை பறைசாற்ற துணிந்து விட்டீர்கள் என்றால் என்ன நடந்தாலும் பயப்படாதீர்கள், வெட்கப்படாதீர்கள், விலகி ஓடாதீர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உங்கள் உடலால் கிறிஸ்துவை பெருமைப்படுத்துங்கள். கிறிஸ்துவுக்காகவே வாழுங்கள். விசுவாசத்திலே வேரூன்றி இருங்கள். தானியேல் 3வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். விசுவாசத்திலே வேரூன்றி இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகிய 3 யூத இளைஞர்களும் அரசர் நெபுகத்நேசர் நிறுவிய பொற்சிலையை வணங்க மறுத்துவிட்டனர். இதனால் கடுஞ்சினமுற்ற அரசன் அவர்கள் மூவரையும் கட்டி எரிகின்ற அக்கினியிலே தூக்கி போட்டான். தீ அவர்களை தொடவுமில்லை, சுட்டெரிக்கவும் இல்லை. அவர்களின் விசுவாசத்தின் பொருட்டு ஆண்டவர் அவர்களை அற்புதமாக பாதுகாத்தார். யூத இளைஞர்களுடைய விசுவாசம் அரசனினுடைய இதயத்தை பற்றி எரிய செய்தது. இவ்வண்ணமாய் மீட்கின்ற ஆற்றல் படைத்த கடவுள் வேறு ஒருவரும் இல்லை என்று பறைசாற்றினான். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசமும் பிறருடைய இதயத்தை பற்றி எரிய செய்யும்படியாக விசுவாசத்திலே வேரூன்றி இருங்கள். துணிந்து நில்லுங்கள். வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருத்தூதர் பணிகள் 5வது அதிகாரம் 40 முதல் 42 முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
பின்பு அவர்கள் திருத்தூதர்களை அழைத்து அவர்களை நையப் புடைத்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமைச் சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள். அவர்கள் நாள்தோறும் கோவிலிலும் வீடுகளிலும் தொடர்ந்து கற்பித்து இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து வந்தார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
தலைமைச் சங்கத்தார் திருத்தூதர்களை நையப்புடைத்து இனி இயேசுவை பற்றி அறிவிக்க கூடாது என்று சொல்லி அவர்களை விடுதலை செய்தார்கள். ஆனால் திருத்தூதர்களோ அவமானங்களையெல்லாம் மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டு விசுவாசத்திலே வேரூன்றி நின்று இன்னும் அதிகமாக அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றினார்கள். பிரியமானவர்களே, நற்செய்தியின் பொருட்டும் இயேசு கிறிஸ்துவின் பொருட்டும் எத்தனை பாடுகள், இடர்கள், அவமானங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளுங்கள். துணிந்து ஓடுங்கள். நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்றுங்கள். விசுவாசத்திலே வேரூன்றி நில்லுங்கள். ஆத்தும அறுவடை செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஐந்தாவதாக, நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்ற இடைவிடாது ஜெபிக்க வேண்டும். மார்க்கு நற்செய்தி 6வது அதிகாரம் 45 முதல் 46 முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இயேசு கூட்டத்தினரை அனுப்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரையிலுள்ள பெத்சாயிதாவுக்குச் செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்றுக்கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்குச் சென்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise Lord.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக 40 நாட்கள் உண்ணாமலும் குடியாமலும் நோமிருந்து ஜெபித்தார். தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன் இரவு முழுவதும் ஜெபித்தார். பகல் முழுவதும் ஊழியம் செய்தார். இயேசு இடைவிடாது ஜெபித்துக் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, நீங்களும் நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்ற இடைவிடாது ஜெபியுங்கள். வேதம் வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்குங்கள். அதிகாலையிலே எழுந்து துதியுங்கள். உபவசித்து ஜெபியுங்கள். அப்போது உலகம், பிசாசு, சரீரத்தை வெல்ல உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். நற்செய்தியை அதிமிக வல்லமையோடு பறைசாற்றலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன நல்ல இயேசுவே, தொடக்க கால திருச்சபையிலே திருத்தூதர்களும் சீடர்களும் எவ்வளவு வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றினார்களோ அதே வல்லமையை இன்று உமக்காக ஊழியம் செய்யக்கூடிய ஒவ்வொருவர் மேலும் ஊற்றுவீராக. மனம் போன போக்கில் வாழ்ந்து அழிந்து போய் விடாதபடி ஒவ்வொருவரையும் உமக்கு ஊழியம் புரிய தகுதி உள்ளவர்களாக ஆக்குவீராக. எத்தனை பாடுகள், இடர்கள், அவமானங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து கொள்ளும் மனப்பக்குவத்தையும் உம்முடைய ஆசீரையும் எங்களுக்கு தந்தருள்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன், ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். Praise the Lord.
Praise the Lord.